ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து முதல் திருமொழி ஏழாவது பாசுரம். மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் படையோடு இனிதமர செந்நல்லார் கவரிக்குலை வீசுதன் திருவயிந்திரபுரமே. மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் படையொடு இனிது அமர படையொடும் இனிது அமர செனலார் கவரி குலை வீசு தன் திருவயிந்திரபுரமே. மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் மின்னலை போன்ற இடுப்பை உடைய கொடி போன்ற சீதையின் காரணமாக அப்படிங்கிறத இப்படி எழுதியிருக்கார். மின்னின் நுண்ணிடை மின்னலை விட மெல்லிதான இடுப்பு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. மின்னின் நுண்ணிடை மின்னலை விட இன்னும் மெலிதான இடையை உடைய மடக்கொடி காரணம். மடக்கொடி காரணம் சீதையை சொல்கிறார். காரணமாக விலங்கலின் மிசை இலங்கை. இந்த இலங்கை மாநகர் ஒரு சுவேல அப்படிங்கிற மலையின் மேலே இருக்குது. அதான் விலங்கல்லாம் மலையில விலங்கலின் மிசை இலங்கை சுவேல மலை, அந்த மலையில் மேலே அது பாதுகாப்பு காரணமாக அமைத்திருந்தான் ராவணன். அதனால் அப்படி எழுதுகிறான், விலங்கலின் மிசை இலங்கை மன்னன். அப்படிப்பட்ட இலங்கையின் ராஜாவான ராவணனுடைய நீள்முடி பொடி செய்த மைந்தனது இடம். அர்த்தம் புரியுது? அவனுடைய 10 தலைகளையும் பொடி செய்த ராமன் ராமபிரானுடைய இடம். மணிவரை நீழல் அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் படையொடும் இனிது அமர. இந்த மணிவரை நீழல் பக்கத்தில் ஒரு அழகான மணி போன்ற மலை அப்படின்னு அதனோட கல்லெல்லாம் பளபளன்னு இருக்குது அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அப்படி பாறைகள் சுத்தமாக இருக்கிற அந்த மலையினுடைய நிழல்ல அன்னம் அன்னப்பறவை மாமலர் அரவிந்தத்து அமளியும் பெரிய தாமரை மலரின் படுக்கையில், அமளின்னா படுக்கை, புரிஞ்சுதா? அரவிந்தத்து அமளியில் தாமரை படுக்கையில் இருக்குது. அரவிந்தம்னா தாமரைன்னு உங்களுக்கு தெரியும். அரவிந்தத்து அமளியில் படையொடும் இனிது அமர, தன்னுடைய பெண் துணையோட ஒரு அன்னப்பறவை ஒரு பெரிய தாமரை மலையெல்லாம் உட்காந்துருக்கு. கற்பனை பண்ணிக்கோங்க, அந்த மலையினோட நிழல் வேறு. இது மணிவரை நீழல் அன்னம் மாமலர் அரவிந்தத்து அமளியில் படையொடும் இனிது அமர உட்காண்டிருக்கு. அப்போ என்ன? சென்னல்லார் கவரி குலை வீசு தன், சென்னல் குலை இருக்கா, சென்னல் குலை இருக்கே, அது கவரி வீசுகிறது. கொஞ்சம் மாற்றி எழுதியிருக்கார், நாம் அர்த்தம் பண்ணிக்கணும். சென்னல்லார் குலை கவரி வீசு, அந்த அன்னப்பறவை தன்னோட படையோட பெண் துணையோட அந்த தாமரை பெரிய தாமரை படுக்கையில் உட்காண்டிருக்கு. அப்போ அந்த சென்னல் குலைகள் வந்து அவைகளுக்கு கவரி வீசுகின்றன. அப்படி குளிர்ச்சியான திருவயிந்திரபுரமே. அர்த்தம் புரியுதா? சென்னல்லார் குலை கவரி வீசு தன் திருவயிந்திரபுரமே அப்படின்னு அன்வயம் பண்ணிக்கோங்க. பாசுரமானா சென்னல்லார் கவரி குலை வீசுதன் திருவயிந்திரபுரமே அப்படின்னு பாசுரம். பாசுரம் படிக்கலாம் முழுசா. மின்னின் நுண்ணிடை மடக்கொடி காரணம் விலங்கலின் மிசை இலங்கை மன்னன் நீண்முடி பொடி செய்த மைந்தனது இடம் மணிவரை நீழல் அன்னம்மா மலர் அரவிந்தத்து அமளியில் படையொடும் இனிதமர சென்னல் நார்கவலி குலை வீசுதன் திருவயிந்திரபுரமே. இந்த விலங்கல்னா மலை ஞாபகம் வச்சுக்கோங்க. சுவேல மலை அப்படிங்கிறது தான் அந்த இலங்கை அமைந்திருக்கிற அந்த மலைக்கு பெயர். எதுக்காக அங்கே அமைஞ்சதுன்னா பாதுகாப்பு காரணமாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.